திருச்செந்தூர் என்றாலே இன்றைய தினம் அதை பற்றி தெரியாத மக்கள் மிக குறைவு என்றே சொல்ல வேண்டும். ஆனால் அந்த திருச்செந்தூரில் உறைவான செந்தில் ஆண்டவனின் கோவில் வரலாறும் முருகனை வணங்கும் வழிமுறைகள் பற்றியும் பலருக்கு தெரியாமல் தீர்ந்தது. நம்முடைய முந்தைய காணொளியில் திருச்செந்தூர் முருகனை எப்படி வணங்க வேண்டும் என்றும் முழுமையான வழிகாட்டுதலை தந்துள்ளோம். நீங்கள் அந்த காணொளியை காணவில்லை என்றால் அதன் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கோம் மக்களே, கண்டிப்பாக சென்று பார்த்து பயனடைவீர்கள். இப்பொழுது இந்த காணொளியின் கருப்பொருளுக்குள் செல்லலாம், பாருங்கள். பொதுவாகவே ஒரு கோவிலின் கொடிமரம் அந்த தெய்வத்தின் பெருமையும் சக்தியையும் பிரதிபலிக்கும் விதமாக இருப்பது. ஆனால் திருச்செந்தூர் கோவில் முருகனில் இருக்கக்கூடிய கொடிமரம் மட்டும் அதைவிட வித்தியாசமான ஒரு மறக்க முடியாத சோக வரலாற்றையும் 21 நபர்களின் உயிர் தியாகத்தையும் தாங்கி நிற்கிறது. இன்றைய தினம் நாம் காணவிருக்கும் காணொளியின் கருப்பொருள் திருச்செந்தூர் கொடிமர சோக வரலாறும் பௌர்ணமியின் வழிபாடும். ஆம், பௌர்ணமியில் முருகனை வழிபடுகின்ற மக்கள் கூறுகின்ற கருத்துக்கள் திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய கொடிமரமும் அதன் பின்னணியில் இருக்கக்கூடிய மிக மிக மனமுருவும் அழகிற்கான சோகக்கரையம்பால். இந்த கதை பெரும்பாலும் மக்களுக்கு தெரியாத உண்மை வரலாறாக இருந்து வருகிறது. இந்த காணொளியில் அந்த கொடிமரத்திற்கான சோகக்கதை, முருகனின் கையில் ஏன் மலர் உள்ளது, திருச்செந்தூரில் உள்ள உற்சவர் சிலை ஏன் சிதலமடைந்து காணப்படுகிறது, அதன் பின்னணி மற்றும் பௌர்ணமி நாளில் முருகனை வணங்குவதால் ஏற்படும் நன்மைகள், இவை அனைத்தையும் முழுமையாக அறிந்து கொள்ளப் போகிறோம். சில நூற்றாண்டுகளுக்கு முன்ன, அதாவது தொன்று தொட்ட காலத்திலிருந்து தற்பொழுதைய திருச்செந்தூர் முருகன் கோயிலில் மாசி திருவிழா நடைபெறாமல் இருந்து வந்திருக்கிறது. எந்த விதமான விழாக்களும் பூஜைகளும் இல்லாமல் இருந்ததாக கூறப்படுகிறது. இதன் விளைவாக ஊரில் அடிக்கடி சில அசம்பாவிதங்கள் நடைபெற்று வந்திருக்கின்றன, இழப்புகளும் ஏற்பட்டிருக்கின்றன மற்றும் மக்கள் வாழ்க்கையில் பல்வேறு பிரச்சனைகளை தொடர்ந்து சந்தித்துக் கொண்டே இருந்திருக்கின்றனர். இந்த நிலையில்தான் கோயிலில் மாசி திருவிழா நடைபெறாததற்கும் மேலும் கோயிலில் கொடிமரம் இல்லாததுதான் காரணம் என மக்கள் நம்பினர். அதனால் ஒரு நாள் ஊர் மக்கள் அனைவரும் ஒன்று கூடி திருச்செந்தூர் முருகன் கோவிலில் மாசி மாத திருவிழாவை மிக சிறப்பாக நடத்த வேண்டும் என்றும், அதற்காக முதலில் கோவிலில் கொடிமரத்தை பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்றும், பின்னர் 12 நாட்கள் கொண்ட மாபெரும் திருவிழாவை நடத்தி முடித்தினால் நம்முடைய குறைகள் அனைத்தும் நீங்கும் என்று மக்கள் தீர்மானத்துடன் நம்பினர். நாம் அனைவரும் இன்று எந்த பெரிய கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்தாலும் முதலில் கண்ணில் படுவது ஒரு மிகப்பெரிய அழகான வேலைப்பாடுகளுடன் செய்யப்பட்ட ஒரு தூண் போன்ற அமைப்பு கோவிலின் வெளியில் இருக்கும். அதுவே கொடிமரமாகும். இது வெறும் மரத்தூண் அல்ல, அது அந்த கோவிலின் உண்மையான அந்த தேவதையின் மகத்துவத்தை வெளிப்படுத்தும். எந்த ஒரு கோவிலிலும் திருவிழா நடத்தப்படும் முன் அந்த கோவிலின் தெய்வ உருவத்துடன் தொடங்கிய கொடி கொடிமரத்தில் ஏற்றப்படும். அந்த கொடியை மக்களுக்கு இந்த கோவிலில் இப்பொழுது திருவிழா நடைபெறுகிறது என்பதை அறிவிக்கும் ஒரு புனித அறிகுறியாகவும், அந்த தெய்வத்தின் அனுமதி பெற்ற புனித நாள்கள் தொடங்கியுள்ளன என்றும் கருதப்படுகிறது. மேலும் இந்த கொடிமரத்தில் பல ஆன்மீக விதிகளும் ஆகம கட்டுப்பாடுகளும் கடைபிடிக்கப்படுகின்றன, மரபுகளும் உள்ளன.
பொதுவாக கோவில்கள் ஆகம விதிப்படிகளில் கட்டமைக்கப்படுகின்றன. இந்த கட்டமைப்பை ஒரு புனிதமான மனித உடலுடன் ஒப்பிட்டு விளக்கும் ஒரு அழகான பாரம்பரியம் இருக்கிறது. கருவறை என்பது தலையை பிரதிபலிக்கிறது. மகா மண்டபம் என்பது மார்பு பகுதியை பிரதிபலிக்கிறது. கொடிமரம் என்பது நாபி, அதாவது தொப்புள் பகுதியை பிரதிபலிக்கிறது. ராககோபுரம் என்பது கால் பகுதியை. இந்த மாதிரியான ஆகம ஒழுங்கில் கட்டப்பட்டுள்ள கோவில்களில் திருவிழா தொடங்கும் முதல் நாளில் கொடியேற்றம் என்பது மிக முக்கியமான நிகழ்வாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த கொடியேற்றம் ஒரு அடையாளம் மட்டுமல்ல, அது மூலஸ்தானத்தை உறைந்திருக்கும் தெய்வத்தின் அனுமதியுடன் தேவர்கள் அந்த கோவிலுக்குள் வருவதற்கான வழியாகவும் பரிகரிக்கப்படுகிறது. கொடிமரத்தின் வழியாக தான் தேவர்கள் கோவிலுக்குள் வருகிறார்கள் என்பது நம்பிக்கை. அது ஒரு ஆன்மீக தூணாக, கோவிலின் உயிராக, ஒரு தெய்வீக ஒளிப்பெருக்கமாக கருதப்படுகிறது. இது மனிதனின் உடலில் உள்ள முதுகு தண்டுவடத்தைப் போலவே அமைந்திருக்கிறது. நாம் நமது உடலை நேராகவும் சீராகவும் வைத்திருக்க முதுகு தண்டானது மிகவும் முக்கியத்துவம் பெறுவது போல, ஒரு கோவிலின் ஆன்மீக நெறிய ஒளிவாசிரி கொடிமரமாக செயல்படுகிறது. பொதுவாக சந்தனம், வில்வம், மகிழம் ஆகிய புனித மரங்களிலிருந்துதான் இந்த கொடிமரம் தயாரிக்கப்படுகிறது. இவை அனைத்தும் புனிதமும் தெய்வீக சக்தியை தாங்கும் மரங்களாக கருதப்படுகின்றன. மனித முதுகுத்தண்டை 32 வளையங்களை உள்ளது போன்றது கொடிமரத்திலும் 32 வளையங்கள் வடிவமைக்கப்படுகிறது. ஒரு ஆன்மீக சிந்தனையின் வெளிப்பாடாகவும். இந்த கொடிமரத்தின் மூன்று முக்கிய பகுதிகள் காணப்படுகின்றன. அடிப்பகுதி சதுர வடிவம், இது பிரம்மாண்டம் என குறிக்கிறது. அதற்கு மேல் எண் கோண வடிவம் பெருமாளை குறிக்கிறது. அதன் மேலுள்ள உருளை வடிவம் சிவபெருமானை குறிக்கிறது. இந்த மூன்று பகுதியிலும் ஒரே தூணில் இருப்பது மூன்று முகங்களாக உடைய தெய்வத்தின் சங்கமமாக பார்க்கப்படுகிறது. அதாவது திருமூர்த்திகளின் ஒற்றுமையாக பார்க்கப்படுகிறது. இவ்வாறு ஒரு கோவிலில் உள்ள கொடிமரம் தெய்வ சக்தியின் மைய கருவாகவும் மக்களின் பக்திக்கு ஒரு செங்குத்து தூணாகவும் திகழ்கிறது. அதனால்தான் திருவிழாவின் முதல் நாள் இங்கு கொடியேற்றம் நடைபெறுகிறது. கொடிமரத்தின் உண்மையையும் அதன் ஆன்மீகத்தையும் ஆழமும் தெரிந்தால்தான் அந்த கதையின் உணர்வையும் அதற்குள்ளே நூல் ஒன்று நுண்மையும் நம்மால் புரிந்து கொள்ள முடியும் என்பதற்காகவே இந்த விளக்கத்தை நாம் தருகிறோம். மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து முதலை எடுத்தெடுத்த பிறகு அவர்கள் அந்த பெரிய புனித பணியை, ஒரு பொறுப்பை மாடபுசும் ஆசாரி என்னும் நபரிடம் ஒப்படைத்தனர். ஆனால் அந்த அளவிலான ஒரு புனித மரத்தை ஒரு நபரால் தனியாக தேடிக்கொண்டு வெட்டி பண்பு வர இயலாது. அவர் தனக்கு உதவியாக 21 நம்பகமான நபர்களை முருகப்பெருமானுக்காக கொடிமரம் எடுத்து வர 21 மாட்டு வண்டிகளுடன் மேற்கு தொடர்ச்சி மலையை நோக்கி புறப்பட தயாராகினர். மேற்கு தொடர்ச்சி மலை என்பது நீண்ட மலைத்தொடராக இருப்பதால் அதன் ஒவ்வொரு பகுதிக்கு தனித்தனி பெயர்கள் உள்ளன. அந்த வகையில் அவர்கள் முதலில் செல்ல திட்டமிட்டிருந்த மலை காக்காட்சி மலை என்பதுதான். அங்கேயே அவர்கள் திருச்செந்தூர் கோவிலுக்கான புனித கொடிமரத்தை தேடிச் சென்றனர். இந்த புனித பயணத்தை ஆரம்பிப்பதற்கு முன்பாக அவர்கள் திருச்செந்தூர் அருகே உள்ள மந்தை என்னும் கிராமத்தை அமர்ந்திருக்கக்கூடிய அம்மனின் கோவிலுக்கு சென்று அம்மனிடம் இருந்து அனுமதி பெற விருந்தனர்.
கோவில் மிக சிறிய அமைப்பை உடைய காரணத்தினால் அனைவராலும் உள்ளே செல்ல இயலாது. ஆதலால் ஆறுமுகம் ஆசாரி, நீங்கள் எல்லோரும் இங்கே இருங்க மக்கா, நான் மட்டும் உள்ளே சென்று அம்மனை வழிபட்டுவிட்டு அவளுடைய அனுமதியை வாங்கி வருகிறேன் என்று சொல்லி கோவிலுக்குள் நுழைந்தார். அவர் அம்மனை மனமாற உருகி வணங்கினார். அம்மனும் தன்னிடம் மரியாதை காட்டிக் கொண்டிருந்தார். அவர் அம்மனை வணங்கி குங்குமத்தை எடுத்து தன்னுடைய நெற்றியில் வைத்துக் கொண்டு வெளியே செல்லலாம் என எத்தனித்த பொழுது அம்மனின் முகத்தில் திடீர் மாற்றம் ஏற்பட்டதை அவதானித்தார். இதனால் ஆச்சரியமும் கலக்கமும் அடைந்த அவர் அம்மன் சிலை இருக்கும் கருவறைக்குள் சென்றார். உள்ளே சென்ற ஆறுமுகம் ஆசாரிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. அம்மனின் கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்தோடிக் கொண்டிருந்தது. அதை பார்த்த ஆறுமுகம் ஆசாரி பயந்து போய் அவரது உள்ளத்தை ஒரு கலக்கமும் பறவையைப் போல ஒரு பயந்த உணர்வும் கொண்டிருந்தார். ஆம், அம்மனை நோக்கி கேட்டார், அம்மா, இந்த உலகத்தையே ஆட்சி செய்பவளே நீ. நான் ஒரு நல்ல காரியத்திற்காக உன்னை வணங்கி உன் ஆசீர்வாதத்தோடு செல்ல வந்திருக்கிறேன். ஆனால் நீயோ இவ்வாறு கண் கலங்கி நின்று கொண்டிருக்கிறாயே, ஏதாவது ஆபத்து வரப்போகிறதா? தயவு செய்து சொல்லு தாயே என்று சொல்லி தன் கண்களிலிருந்தும் கண்ணீர் வரத் தொடங்கியது அவருக்கு. அச்சமயத்தில் தான் ஒரு அசரீரியை ஒலித்தது. அது அவருக்கு மட்டுமே கேட்கப்பட்டது. அந்த குரலில் கூறப்பட்டது என்னவென்றால், மகனே, நீ செய்கிற இந்த காரியம் நற்காரியம்தானடா. ஆனால் நீ இந்த பயணத்தில் இருந்து இங்கிருந்து புறப்படுகிறாய். உன்னோடு வரும் யாரும் உயிரோடு திரும்ப மாட்டார்கள். நீ மட்டும் தான் உயிரோடு திரும்புவாய். இதை நினைத்துதான் என் கண்களில் கண்ணீர் வந்தது. இது ஆண்டவனின் கட்டளை. இதை வெளியே சென்று மற்றவர்களிடம் கூறக்கூடாது. இது ஒரு தெய்வ ரகசியம். அதை கூறினால் விளைவுகள் பெரியவையாக இருக்கலாம். அந்த குரல் முறிந்ததும் இடம் முழுக்க அமைதியானது. ஆறுமுகம் ஆசாரி தனது கண்களில் வந்த கண்ணீரை துடைத்துவிட்டு அம்மனின் முகத்தை பார்த்து, அம்மா, நீ வழி நடத்த வேண்டும் என்று மனதை அமைதியாக கொண்டு வெளியே வந்தார். அப்பொழுதும் அவர் முகத்தில் எந்தவிதமான பயமும் பதட்டமும் தெரியாமல் மற்றவர்கள் எதிர்பார்த்தவாறு வழக்கம் போலவே கூறினார். அம்மனின் அனுமதி கிடைத்துவிட்டது, அவருடைய ஆசீர்வாதத்துடன் புறப்படலாம் என சொல்லி 21 மாட்டு மதிகளுடன் அந்த புனித குழுவினர் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள காக்காட்சி மலைக்கு புறப்பட தயாராகினர். செய்யும் வழியெல்லாம் ஆறுமுகம் ஆசாரிக்கு மனதுக்குள் மிகவும் பெரிய சுமை ஏற்பட்டிருந்தது. என்னை நம்பி வந்த 21 நண்பர்களையும் நாம் பலியாக்கப் போகிறோமே, இதை அவர்களிடம் சொல்லி இந்த பயணத்தை தடுத்து நிறுத்திவிடலாம் என்றாலும் அது தெய்வ குத்தம் என்று அம்மனை சொல்லிய பிறகு என்னால் என்ன செய்ய முடியும் என்று மனதிற்குள் குழம்பிக் கொண்டிருந்தார். இவ்வாறு பல்லாயிரம் விமன்களை தாண்டி கொண்டு அவர் களக்காட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஏர்வாடி என்னும் இடத்திற்கு வந்தடைந்தார். அப்பொழுது திடீரென்று ஒரு எண்ணம் அவரது மனதில் தோன்றியது. நாம் ஏன் நம் நண்பனாகிய மரைக்காயரிடம் உதவி கேட்டு பார்க்கக்கூடாது? அவரிடம் கேட்டால் இதற்கு ஏதேனும் உபாயம் தெரியுமே என்று சொல்லி அவர் மனதிற்குள் தோன்றியது.
மரைக்காயர் யார் என்றால் அவருக்கு மிகவும் நெருக்கமான இஸ்லாமிய நண்பர். சிலரை நடந்த அனைத்து நிகழ்வுகளையும் சின்னத்தம்பி மரைக்காயரிடம் எடுத்துக் கூறிக் கொண்டிருந்தார் ஆறுமுகம் ஆசாரி. இவர்கள் இருவரும் பேசிக் கொண்டிருப்பதை உள்ளிருந்து கேட்டுக் கொண்டிருந்த மரைக்காயரின் மனைவி ஃபாத்திமா இதயத்து உள்ளிருந்து வெளியே வந்தார். திடீரென வந்து சொன்ன அவள், நான் நேற்றை முன்தினம் ஒரு கனவு கண்டேன் ஐயா. அதில் நீங்கள் காடுக்குள் செல்கிறீர்கள். அங்கே கொடூரமான மரணத்தை காண்பீர்கள் என்பது போன்ற ஒரு அறிகுறி எனக்கு தென்பட்டது. ஆதலினால் நீங்கள் இந்த பயணத்திற்கு செல்லக்கூடாது எனவும் மிகவும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இது ஆபத்தானது என்று சொல்லி ஃபாத்திமாவின் கண்களில் இருந்து கண்ணீர் வந்தது. ஆனால் சின்னத்தம்பி மரைக்காயரோ மிகவும் உறுதியுடன் பதிலளித்தார். ஃபாத்திமா, இவர்களோ என்னை நம்பி வந்திருக்கிறவன். கொடுத்த வாக்கை மீறுவது என்பது நம்பிக்கை துரோகம் செய்வதற்கு போன்றது. அதனால் நீ சொன்ன கனவுகளையும் மரண அச்சத்தையும் மீறி நான் என் கடமையை செய்ய முனைகிறேன். இவ்வாறு கூறிவிட்டு சின்னத்தம்பி மரைக்காயர் தன்னுடைய மனைவி ஃபாத்திமா கூறியதையும் தவிர்க்கலத்தில் ஆறுமுகம் ஆசாரியுடனும் மற்றும் அவருடைய குழுவினருடனும் உறுதியுடன் பயணத்தைத் தொடங்கினார். செல்லும் வழியெல்லாம் ஆறுமுகம் ஆசாரியுடன் வந்தவர்கள் அனைவருமே மகிழ்ச்சியாக பாடிக்கொண்டும் உல்லாசமாகவும் பயணித்து வந்து கொண்டிருந்தனர். அவர்களுடைய முகங்கள் அனைத்திருந்தே மட்டற்ற மகிழ்ச்சி. திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்காக கொடிமரம் எடுக்கச் செய்கிறோம் என்னும் புண்ணிய பாக்கியம் நமக்கு கிடைத்ததே என்று சொல்லி பலர் பேசிக் கொண்டு வந்தனர். ஆனால் ஆறுமுகம் ஆசாரி மட்டுமே மனம் இல்லாமல் மனதை அலைய விட்டுக் கொண்டிருந்த நபராக வந்து கொண்டிருந்தார். ஒரு பெரும் சுமையோடு அவர் பயணித்துக் கொண்டிருந்தார் என்று சொல்ல வேண்டும். இவ்வாறு அவர்கள் கடக்காடு மலையினுள் புகுந்தனர். அங்கு அவர்கள் எவ்வளவோ தேடியும் முருகப்பெருமானுக்கான தகுந்த அளவு, உயரம், பருமன் ஆகிய பொருட்கமுரிய மரங்கள் கிடைக்கப் பெறவில்லை. ஆனால் அவர்கள் முன்னமே திட்டமிட்டபடி மேற்கு தொடர்ச்சி மலையின் உச்சியில் இருக்கும் பாக்காட்சி மலைப்பகுதிக்கு சென்றனர். அங்கு சில நேரத்துக்குள் அவர்கள் எதிர்பார்த்தபடியே சரியான உயரத்துடனும் பருமனுடனும் வலிமையுடனும் இருக்கும் ஒரு அதிசய சந்தன மரத்தை கண்டறிந்தனர். அந்த மரத்தை பார்த்தவுடன் அனைவரும் ஒரு மனதாக கூறினர். இதுவே திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு தேவையான புனித கொடிமரமாக இருக்கப் போகிறது என்று கூறி அந்த மரத்தை வெட்ட தயாராகி கொண்டிருந்தனர் குழுவினர். உடனே ஆறுமுகம் ஆசாரி அவர்களை தடுத்து நிறுத்தி தாமாகவே மரைக்காயரை அழைத்தார். மரைக்காயரும் உடனே வந்துவிட்டார். முன்னதாகவே தாம் கொண்டு வந்த வெற்றிலை மேல் மை போட்டு பார்த்து சில நிமிடங்கள் அமைதியாக இருந்தார். பின்னர் அவர் பேசத் தொடங்கினார். ஐயா ஆறுமுகம், இந்த மரத்தின் அடிப்பகுதியில் சுடலை மாடன் வசித்துக் கொண்டிருக்கிறார். மேல் உச்சியில் சந்திரஹரனும் இருந்து கொண்டிருக்கிறார். மேலும் 21 மண் தேவதைகள் இம்மரத்தின் பாவங்களில் வசிக்கின்றன. இதனால் இந்த மரம் எளிதில் வெட்டக்கூடியது அல்ல. இது ஒரு புனிதமான மரம்தான். ஆனால் அதில் பல சக்திகள் உள்ளன. இதை கேட்ட உடனேயே உங்களுக்கு தோன்றியிருக்கும், ஒருவேளை நாமாக இருந்தால் என்ன செய்திருப்போம்? ஆம், ஒரு அடி பின்னே சென்று இந்த மரத்தை விட்டு வேறு மரத்தை பார்ப்போம் என்று சொல்லி மனதில் எண்ணியிருப்போம். ஏனென்றால் பேய்களை அஞ்சி நடுங்கக்கூடிய சுடலை மாடன் வசிக்கும் இடம் இது. இப்படிப்பட்ட இடத்தில் மரம் வெட்டுவதை விட்டுவிடலாம் என கூறி பயத்துடன் பின்வாங்கிதான் செல்ல வேண்டுமே தவிர முன்னோக்கி செல்ல மாட்டோம். ஆனால் அங்கே வந்திருந்த பலர் ஒருமனதாக கூறினர், திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு பொருத்தமான சந்தன மரம் இதுதான். இதை விட்டால் வேறு மரம் கிடைக்காது. ஆகவே தேவதைகளை வெளியேற்ற வேண்டியதுதான் எனச் சொல்லி அனைவரும் கூறத் தொடங்கினர்.
அதன்படி மரைக்காயரை மீண்டும் அழைத்து மரத்தில் இருக்கும் அந்த 21 தேவதைகள் மற்றும் சக்திகளையும் வெளியேற்றுமாறு கேட்டுக்கொண்டார். மரைக்காயரும் ஒரு நிமிடம் யோசித்துவிட்டு பின்னர் தான் ஒப்புக்கொண்டார். மந்திரங்களை உச்சரித்து அந்த சக்திகளை வெளியேற்றத் தொடங்கினார். பின்னர் புயலை எழுந்த அனைவரும் அந்த மரத்தின் மீது முதல் வெட்டினை வெட்டுவதற்காக தயாராகியிருந்தனர். அடுத்த கணமே அந்த கோர நிகழ்வு நடைபெற்றது. ஆம், அவர்களது கைகளில் இருந்த கோடாரிகள் அனைத்தும் அவர்களையே திரும்பி தாக்கின. பலருடைய உடல்கள் கீழே சிதறி விழுந்தது. அனைத்து இடங்களும் இரத்த வெள்ளமாக காட்சியளித்திருந்தது. வெளியேற்றப்பட்டிருந்த சக்திகள் எல்லாம் கோபத்தில் அந்த மரத்திற்கு கை வைத்த அனைவரையுமே தாக்கின. 20 பேர் அங்கேயே இரத்த வெள்ளத்தில் விழுந்து இறந்து போயினர். ஆறுமுகம் ஆசாரி தவிர அனைவரும் அங்கேயே உயிரை விட்டனர். பின்னர் ஆறுமுகம் ஆசாரியும் திரும்பி மரைக்காயரை ஒரு பாதி பார்த்தார். அவரும் ரத்தம் கக்கி உயிரிழந்து விட்டதே எண்ணி ஆறுமுகம் ஆசாரி மிகுந்த பயத்தை கொண்டிருந்தார். சற்று நினைத்து பாருங்கள், முன்னே எச்சரித்து அனுப்பிய அம்மன் இப்படியெல்லாம் நடைபெறும் என அறிவித்திருந்தாலும், ஆனால் அந்த இறைவனின் கட்டளையே வேறு. 21 நபர்களுடன் வந்த ஆறுமுகம் ஆசாரி தற்பொழுது ஒருவரும் இல்லாத ஒரு வெறிச்சோடிய காட்டில் 21 பேர்கள் பிணவருக்கு நபியே நின்று கொண்டிருக்கிறார். அவரது மனநிலை என்னவாக இருந்திருக்கும்? யாரும் இல்லாத அந்த சூழலில் மரத்தில் இருந்த அந்த 21 தேவர்களும் ஆறுமுகத்தையும் விரட்டத் தொடங்கினர். ஆம், அவர்கள் அந்த காக்காட்சி மலையிலிருந்து தொடங்கி அவனை அடிவாரம் வரை விரட்டிக் கொண்டே வந்து கொண்டிருந்தனர். எவ்வளவு ஓடியும் அந்த தேவதைகள் அவனை விடாமல் துரத்தி வந்தது. இவ்வாறு ஓடிக்கொண்டே மலையின் அடிவாரத்தை வரை எட்டினார் ஆறுமுகமாசாரி. இறுதியில் தாமிரபரணி ஆற்றின் கரையில் அமர்ந்திருக்கக்கூடிய சொரிமுத்து அய்யனாரின் கோவிலுக்கு வந்து சேர்ந்தார். அவரது உடல் முழுவதும் ஒரே ரத்தம், சட்டையும் வேஷ்டியும் இரத்த கரைகளால் நினைந்து போயிருந்தன. பரிதாபமான நிலையில் உள்ளார் அவர். ஐயா, தயவு செய்து என்னை காப்பாற்றும் ஐயா என்று சொல்லி அலறிக்கொண்டே ஓடி வந்தார். அவர் கோவிலுக்குள் வந்ததும் அந்த 21 தேவதைகள் அப்பொழுதும் விடாமல் கோவிலுக்குள்ளேயே சென்றும் அவரை துரத்தி விரட்ட ஆரம்பித்தான். ஐயா, என்னை காப்பாற்றும் எனச் சொல்லி அலறி ஓடி வந்த ஆறுமுகம் ஆசாரி சொரிமுத்து ஐயனாரினுடைய பாதங்களை பிடித்துக் கொண்டு என்னை எப்படியாவது காப்பாற்றியே தீருமையா எனச் சொல்லி கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்தார். ஆனால் அதற்கும் முன்னால் வேகமாக பின்தொடர்ந்து வந்த அந்த 21 தேவதைகளும் சுடலை மாடனும் சங்கடஹரனும் உட்பட அனைவரும் கோவிலுக்குள் நுழைந்து கோவிலின் உட்பிரகாரம் என்பதையும் கண்டு கொள்ளாமல் அவனை சுற்றி வளைத்து அவனை முடித்து கட்டுவதற்காக முயற்சித்துக் கொண்டிருந்தனர். இப்படியாக தன்னை நம்பி வந்து காலடியில் விழுந்தவனை பார்த்து துயரமடைந்தார் சொரிமுத்தையனார். தொடர்ந்து சொரிமுத்தையனார் பேசத் தொடங்கினார். ஏப்பா சுடல, நீ ஏன் இப்படி 21 பந்திகளோடு சேர்ந்து தேவதைகளோடும் இணைத்துக் கொண்டு இவனை துரத்துற? இவனை வெறுத்து ஒதுக்கிறதுக்கு என்னையா காரணம்? இவனை துரத்தி கொண்டு இப்படி வந்திருக்கிறீர்களே, அவன் என்ன தீங்கு செஞ்சான்? ஒரு வகையில நம்ம இருவருக்கும், உனக்கும் எனக்கும் ஒரே சகோதரன் போன்ற இருக்கின்ற முருகனுக்காகத்தானே அவன் கொடிமரம் எடுக்க வந்திருக்கிறான். அந்த நல்ல காரியத்துக்காக வந்தவனை இப்படி துன்பப்படுத்தலாமா? அவனோடு கூட வந்தவங்களையும் இப்படி எல்லாரும் சேர்ந்து இருந்த இடம் தெரியாமல் உயிரிழக்க வச்சுக்கிங்களே என்றார் ஐயனார் மிகுந்த வருத்தத்துடன். இதற்கு பதிலளித்ததாக கூறப்படும் சுடலைமாடன் மரியாதையுடன் பேசத் தொடங்கினார். ஐயா ஐயனாரே, நானும் சங்கடதரனும் இந்த 33 கோடி தேவர்களும் அந்த சந்தன மரத்தில் தான் வசித்து வருகிறோம். அப்படி இருக்கும் இடத்தை எங்களிடம் எந்த விதமான அனுமதியும் பெறாமல் எங்களையே அங்கிருந்து விரட்டி அடித்துவிட்டு அந்த மரத்தை வெட்ட ஆரம்பித்தால் இது நியாயமா எனச் சொல்லி சுடலை ஆண்டவர் பேசத் தொடங்கினார். இப்பொழுது நீயே சொல்லும், நாங்கள் எங்கே போய் தங்கணும்? எங்களுக்கே வீடு இல்லாமல் விட்டுட்டாங்களே என்று சுடலை மாடன் கூறத் தொடங்கினார்.
பின்னர் சொரிமுத்தையனார் மிகவும் ஒரு தீர்மானமான முடிவோடு பேசத் தொடங்கினார் சுடலை மாடனிடம். இதெல்லாம் இப்பொழுது முடிந்து விட்டது. நீயே அவர்களை பலியாக்கி விட்டாய். இனி அந்த மரத்தை வெட்டி திருச்செந்தூருக்கும் கொண்டு சென்று விடுங்கள். நீங்களே அந்த சந்தன மரத்தோடு சேர்ந்து இனி திருச்செந்தூரிலேயே அந்த கொடிமரத்திலேயே வசிக்க வேண்டும் என்றும் ஐயனார் வார்த்தைகளில் மிக உண்மையான அதிகாரமும் ஆத்ம வலிமையும் கலந்திருந்த தன்மையோடு கூறினார். அதனால் சுடலை மாடனும் சரி ஐயா, உங்கள் வார்த்தைகளின்படியே செய்கிறோம் என ஒப்புக்கொண்டார். அதனை அடுத்து முறைப்படி சடங்குகள் அனைத்தும் செய்யப்பட்டு படையலிட்டு பலிகள் கொடுக்கப்பட்டு அந்த 21 பந்திகளும் சமாதானப்படுத்தப்பட்டன. பின் அந்த சந்தன மரம் வெட்டப்பட்டு இதைத் தொடர்ந்து அந்த 21 பந்திகளும் ஆறுமுக ஆசாரியனுடன் வந்திருந்த 21 மாட்டு வண்டிகளையும் ஒன்றோடு ஒன்றாக இணைத்து அதில் சந்தன மரத்தை வைத்து அதனை திருச்செந்தூர் வரை வண்டிகளில் கொண்டு சேர்த்தனர். அதன் பின்னர் இன்றைய தினம் நாம் திருச்செந்தூரில் காணும் அந்த கொடிமரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டு மிகச் சிறப்பான மாசி திருவிழா நடைபெற்றது. இன்றும் தினமும் அதிகாலை முதல் முதலாக திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இருக்கும் அந்த கொடிமரத்திற்குத்தான் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். ஏனென்றால் முப்பத்து முக்கோடி தேவர்களும் சுடலை மாடனும் சங்கரகரனும் அதில் வசிக்கிறார்கள் என்பதை ஊர் மக்களின் நம்பிக்கையாகவும் திருச்செந்தூர் வாசிகளின் பிரதான நம்பிக்கையாகவும் இருந்து வருகிறது. ஒருவேளை யோசித்து பாருங்கள், ஆறுமுகம் ஆசாரி மட்டும் ஒரு சாதாரண ஊர்வாசிகள் சிலரை அழைத்துக் கொண்டு நாம் இன்று காணும் அந்த அளவு உயரமான மரத்தை எந்த ஒரு தொழில்நுட்பமும் இல்லாத காலத்தில் கொண்டு வந்திருக்க முடியுமா என்பது சந்தேகம்தான். ஆனால் மூத்தோர் சொல்வது போல எது எப்படி நடைபெற வேண்டுமோ அது அப்படியே நடைபெறும். அதே போலவே அந்த நாளில் நடந்த சம்பவங்கள் அனைத்தும் ஒரு தெய்வீக சக்தியின் வெளிப்பாட்டுடன் முடிவடைந்ததென்று நம்ப வேண்டும்.